அனைவருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைத்து அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நீதிபதிகளையே விமர்சிக்கின்றனர். உத்தரவுகளை போட்டால் தீர்ப்பு சொன்னால் தீர்ப்பு சொல்லுகின்ற நீதிபதியவே சமூக வலைத்தளத்தில் விமர்சிக்கின்றனர். இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க ஐயா. ஐயா இதுக்கு முன்னாடி கரூர் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த கோர சம்பவத்துல ஒரு தீர்ப்பை சொல்லியிருந்தாங்க, ஒரு உத்தரவுகளை பிறப்பிச்சிருந்தாங்க, பல கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அந்த கேள்விகளால தான் இன்னைக்கு ஐயா இப்படி பேசக்கூடிய சூழ்நிலையானது உருவாயிருக்கு. ஐயா செந்தில்குமார் அவர்கள் யார் அப்படிங்கிறத பத்தியும், இவர் எப்படி இந்த வழக்கை கையாண்டிருக்காரு அப்படிங்கிறத பத்தியும், இவர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை பத்தியும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஐயா செந்தில்குமார் அவர்கள், முதலில் இவருடைய தாயாரை பற்றி பார்ப்போம். ஏனால் ஆசிரியர் குறிப்பு என்றாலே முதலில் தாயார் பெயர் தான் வரும். ஸோ தாயாரை பற்றி பார்க்கலாம். இவருடைய தாயார் பெயர் வந்து சங்கரவள்ளி. இவங்க ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆச்சரம்பாக்கம் டிஎம்கே எம்எல்ஏவா இருந்தவங்க. அவருடைய பையன்தான் செந்தில்குமார். இப்போ சென்னை ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி. இவர் டிஎம்கே உடைய அரசு வழக்கறிஞராக செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அது முன்னாடி தலைமை நீதிபதி ஆனதுக்கப்புறம் வேற எந்த பொறுப்புகளையும் இருக்க முடியாது. அது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ what next, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு, அதாவது கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் நடத்தின பரப்புரையில கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தாங்க. இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு அப்படிங்கிறது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவம். இதுக்கும் டிவிகேக்கும் சம்பந்தம், இதுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம், இதுக்கும் டிஎம்கேக்கும் சம்பந்தம். இது ஒரு அரசியல் ரீதியா பார்க்கப்படுது. மக்கள் உயிர் போயிருக்கு, இதுக்கு யாரும் எந்த பதிலும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்சிஸ். டிஎம்கே சார்பில் பத்து லட்சம், டிவிகே சார்பில் இருபது லட்சம், ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் தான் அந்த புணத்து மேலே விழுதே தவிர அதற்கான நியாயம் நீதி கிடைக்கப்படலை. அது சுப்ரீம் கோர்ட்ல தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புறாங்க. இப்போ ஹைகோர்ட்ல செந்தில்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர் மீதும், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அவரை கைது பண்ணணும் அப்படின்ட்டு காவல்துறை இருக்கிறாங்க. அவர் தலைமறைவா இருக்கிறாங்க. அவங்களை தேடுவதற்கு தனி படைகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. இந்த நிலையில முன்ஜாமீன் கேட்டிருந்தாங்க ஹைகோர்ட்ல, கொடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்குமார் அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஐந்து நாட்களாக தலைமறைவா இருந்தவங்க நேற்று தான் வெளியே வந்திருக்கிறாங்க. ஆறாவது நாளா நேற்று டெல்லிக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல அவசர வழக்காக இந்த வழக்கை நீங்க எடுத்து பார்க்கணும், முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்ட்டு நிபந்தனையை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் காங்கிரஸ் உடைய மூத்த வழக்கறிஞர்களை போய் சந்திக்கிறாரு அப்படின்ட்டு தெரிய வருது. அப்படி மூத்த வழக்கறிஞர்களை சந்திக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல காங்கிரஸோடைய கூட்டணி போட போறாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இல்ல அமித்ஷா அவர்கள் விஜய்க்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஸோ பிஜேபி வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க, விஜய் பின்னாடி நிற்கிறாங்க, ஏடிஎம்கேல இருந்து பழனிசாமி சப்போர்ட் பண்றாரு. ஸோ பிஜேபியோட தான் பா கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ட்டு ஒரு டீம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நம்ம பாயிண்ட்டுக்குள்ள வரலாம். நீதிபதி செந்தில்குமார் ஐயா அவர்களுடைய அன்று அவர் கொடுத்த தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொல்றேன். முதலில் இது ஒரு மேன் மேட் டிசார்டர், அதாவது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு. கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சொல்றாரு. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். இந்த விஷயத்தில் அரசு அமைதியாக இருக்கவே முடியாது. அரசு அவங்க சைடில் உள்ள ஆக்ஷனை எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கும் முன்ஜாமீனும் தர முடியாது. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தண்டனை வழங்கக்கூடிய அரசு மீது யாராவது அவதூறு பரப்பி வீடியோ போட்டாலோ அவதூறு பரப்பினாலோ அவங்களையும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போடுங்க, அவங்களையும் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொன்னாங்க. சிபிஐ வழக்கிற்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தவெகவுடைய கோரிக்கையும் நிராகரிச்சாங்க. எதற்கு இரங்கல் தெரிவிக்கல? ரெண்டு நாள் ஆயுமே நீங்க ஏன் போய் பார்க்கல? எதற்கு இரங்கல் தெரிவிக்கல? அந்த ஒரு மனிதாபிமான செயல் கூட உங்க கட்சியில இல்லை. இது எந்த வகையான கட்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கட்சி தலைவருக்கு தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுதான் நீதிபதி அவர்கள் அன்னைக்கு சொன்ன விஷயம். இதை சொல்லி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த வரிசை கான்ட்ரவர்சி, இது மக்கள்கிட்ட இருந்து கிடைச்ச விஷயங்களை இப்ப சொல்றேன். நீதிபதி அவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நியாயமான கோரிக்கையை கூட அவர் நிறைவேற்றவில்லை. டிஎம்கே உடைய டிஎம்கேவை சார்ந்து டிஎம்கே மூலமா டிஎம்கேக்கு மட்டுமே இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு, ஆளும் கட்சிக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி தீர்ப்பு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய எண்ணம் இருக்கு. அதுல மக்கள் எழுப்பக்கூடிய முதல் கேள்வி, ஐயா நீங்க நேர்மையான முறையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்ட்டு பார்க்கப்படும் பொழுது தடியடியானது நடத்தப்பட்டிருக்கு. தடியடி தமிழக வெற்றி கழகம் அந்த ஒரு கூட்ட நெரிசல், யாருக்குன்னே மக்கள் ரொம்ப கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. அந்த நிலையில தடியடி நடத்தினா மக்கள் எல்லாம் கலைஞ்சு ஓடுவாங்க, இன்னும் நெரிசல் ஏற்படும். அதனால எதற்கு தடியடி நடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க காவல்துறையை பார்த்து கேட்கவே இல்லை அப்படிங்கிறது அப்படிங்கிறது ஒரு சில சந்தேகத்தை எழுப்புதுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. தலைமை திறன் இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறத நிர்வகிக்க அப்படிங்கிறத கூற ஒரு நீதிபதிக்கு என்ன உரிமை இருக்கு? அந்த கட்சி எந்த வகையான கட்சி என்று கேட்பதற்கு எந்த வகையான கட்சியா இருந்தா என்ன, தீர்ப்பு தானே சொல்லணும். இதை கேள்வியாக எழுப்புவதற்கு நீதிபதிக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்ட்டு கேட்கிறாங்க. அப்படி பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தஞ்சாவூர்ல பதினோரு பேர் தேர் விபத்துல உயிரிழந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த ஏர் ஷோல கிட்டத்தட்ட ஐந்து பேர் பாதுகாப்பு குறைமின்மை காரணமாக உயிரிழந்தாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அரசு தானா? அப்போ அன்று எதற்காக ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர் ஷோல ஐந்து பேர் உயிரிழந்ததற்கு அப்புறம் எதற்கு சொல்லலை? இந்த அஞ்சு விஷயத்துக்கும் விரைந்து போகாத முதலமைச்சர் குழு, விரைந்து போகாத மந்திரிகள் குழு, விரைந்து போகாத அமைச்சர்கள் குழு எதற்காக இந்த விஷயத்தில் மட்டும் விரைந்து வந்தாங்க? அரசியல் செய்யத்தானே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்வி எழுப்பல, இது மக்கள் சொல்றாங்க. அதே போல யூடியூப்பில் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீதிபதியா பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. அப்படி யூடியூப்ல அவர் என்ன பார்த்தாரு? யூடியூப் வீடியோ பார்த்து தான் ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுதணுமா அப்படிங்கிற கேள்வியும் மக்கள் எழுப்புறாங்க. சிபிஐக்கு ஏன் பரிந்துரைக்கவில்லை? இந்த வழக்கை எதற்கு சிபிஐக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை மக்கள் கேட்கிறாங்க. அதே போல தமிழக வெற்றி கழகத்தை அதே லாஜிக்கில் பார்க்கும் பொழுது முப்பதிற்கும் மேற்பட்ட டிஎம்கே கூட்டணி கட்சிகளும் டிஎம்கேவும் தமிழக வெற்றி கழகத்தை அவ்வளவுக்கு அவ்வளவு ஏசி கொண்டிருக்கிறாங்க, பேசி கொண்டிருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் எதற்கு கைது பண்ணவில்லை? டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா பேசுறவங்களை மட்டும் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இரண்டு யூடியூபர்களை கைது பண்ணியிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஏழு யூடியூபரை கூட்டிட்டு போய் விசாரணைங்கிற பேர்ல கூட்டிட்டு போயிருக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் எதுக்காண்டி? டிஎம்கே அகேன்ஸ்டா பேசுறாங்கல்ல டிவிகேக்கு, அப்போ அவங்களையும் கைது பண்ணணும் அப்படிங்கிறதையும் மக்கள் பாயிண்டா வச்சு இந்த இடத்துல கொஸ்டின் கேட்கறாங்க. அதே போல நான் சொன்னோம்ல, இந்த தஞ்சையில தேர்மோதி பதினோரு பேர் இறக்குறது, கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேரு, கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் இன்னொரு இடத்துல, அப்புறம் ஏர் ஷோல சமீபம் ரொம்ப பக்கத்துல நடந்தது, ஏர் ஷோல ஐந்து பேர் உயிரிழந்தது, ஏர் ஷோல ஐந்து பேர் உயிரிழந்தது ரொம்ப பக்கத்துல நடந்த விஷயம். இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஐந்து விஷயங்கள்லையும் போஸ்ட்மார்ட்டம் இரண்டு நாள் கழிச்சு தான் பண்ணாங்க. ஆனால் கரூர் சம்பவத்துல நாற்பத்தோரு பேருடைய உடலையும் உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி குடும்பத்தினிடம் அன்று இரவே ஏழு மணிக்கு சம்பவம் நடந்திருக்கு, ஆறரைக்கு நடந்திருக்குது. ஏழு மணிக்கு செந்தில் பாலாஜி அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காரு அமராவதிக்கு. மறுபடியும் ஒரு பதினோரு மணி ஒரு மணி அந்த டைம்லயே உடம்பு உடற்கூராய்வு செய்யப்பட்டு பெற்றோர்களிடம் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது எப்படி? இந்த கேள்வி ஏன் நீதிபதி எழுப்பல அப்படின்ட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதே போல இந்த உயிரிழப்புல நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது வஷ்ரா ஆய்வு, வஷ்ரா ஆய்வு அப்படின்ட்டா என்னன்னா, உயிரிழந்தவங்க எப்படி உயிரிழந்தாங்கன்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது அவங்களுடைய உடல் உறுப்புகளான வயிறு, குடல், இதயம், நுரையீரல், கல்லீரல் அண்ட் சிறுநீரகம் இந்த மாதிரியான உறுப்புகளை எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எடுத்து அதை வஷ்ரா ஆய்வு பண்ணுவாங்க. இந்த ஆய்வு பண்றது மூலமா ஏதும் நச்சுப்பொருள் கலந்திருக்கா, ஏதாவது நோயில இறந்தாங்களா, இல்லாட்டி எந்த இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கு, உயிரிழந்ததுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கப்படுவதற்காண்டி தெரியப்படுவதற்காண்டி செய்யப்படுற ஒரு டெஸ்ட் தான் இந்த வஷ்ரா ஆய்வு. எதற்கு வஷ்ரா ஆய்வுக்கு இந்த உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருடைய உடல் கொண்டு செல்லப்படலை, போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு உடனடியாக கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, வஷ்ரா ஆய்வு ஏன் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் இந்த இடத்துல மக்கள் எழுப்புறாங்க. மக்கள் எழுப்புறாங்க, நான் எழுப்பல, மக்கள் சொல்றதா நான் சொல்றேன். இங்க நின்று இங்க நின்று பேசுறேன், அவ்வளவுதான். ஆனா மக்கள் தான், இது எல்லா கேள்விகளும் மக்கள் தான். சென்னை ஏர்ஷோல உயிரிழந்தவங்களுடைய குடும் உயிரிழந்தவங்களுடைய உடல் வஸ்ர ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இது தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்ட பரப்புரையில உயிரிழந்தவங்களுடைய உடல் மட்டும் எதற்காக வஸ்ர ஆய்வு செய்யப்படலை, போஸ்ட்மார்ட்டம் செய்து உடனடியாக உடல் கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்தார். அவருடைய உடல் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேல் மருத்துவமனையில் வைக்கப்பட்டு உறவினர்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தி அதன் பின்னாக தான் உடல் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இந்த விஷயத்துல எப்படி உடனடியாக உடல் வழங்கப்பட்டுச்சு? உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் நடைபெற்றது எதற்காக? எப்படி எப்படி ஒரு அரசு மருத்துவமனை அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது உடனடியாக எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படின்ட்டு இருக்கும்போது எப்படி உடற்கூறாய்வு நடந்துச்சு? உடற்கூறாய்வு போஸ்ட்மார்ட்டம் நடத்திட்டீங்க, ஓகே, எதற்கு வஸ்திர ஆய்வு பண்ணல? வயிறு, குடல், சிறுநீரகம் இதெல்லாம் எதற்கு எடுத்து ஆய்வு பண்ணல? எதற்காண்டி உயிரிழந்தாங்க அப்படிங்கிற காரணம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும்ல, தெளிவா இன்ச்சு பை இன்ச்சா தெரிஞ்சிருக்கும்ல. இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருந்தா ஏன் அதை பண்ணல? நீதிபதி அவர்கள் சொன்ன, செந்தில்குமார் அவர்கள் சொன்னது, விஜய் அவர்களுடைய பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும். காரணம் காரணம் என்ன சொல்றாங்க? அதையும் சொல்றாங்க, அவருடைய வாகனம் விபத்துக்குள்ளாயிருக்கு, அந்த விபத்தை கூட அவர் கண்டுகொள்ளாம அவர் பாட்டுக்கு போயிருக்கிறாரு, ஸோ இதை பறிமுதல் செய்யுங்க, அவ்வளவுதான். ஒரு போக்குவரத்து காவல்துறை, ஒரு போக்குவரத்து அதிகாரி ஒரு வாகனத்தை பறிமுதல் செய்யணும்னா அதற்கான புரோட்டோகால் என்னன்னா, ஒன்று, அந்த வாகனம் அதிவேகமாக ஓட்டப்பட்டிருக்கணும், வாகனத்தை ஓட்டுபவர் குடிபோதையில் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னா அவருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணி வாகனத்தை பறிமுதல் செய்வாங்க. இல்லாட்டி அந்த வாகனம் மோதி யாராவது உயிரிழந்திருக்க வேண்டும் அப்படின்னா அந்த வாகனத்தை பறிமுதல் செய்வாங்க. இல்லாட்டி போக்குவரத்து விதிமீறல்களை ஈடுபட்டிருக்கணும். விதிமீறல்கள் மீன்ஸ் உச்சபட்ச விதிமீறல்கள், இந்த சும்மா ஹெல்மெட் போடாமல் போறது, சும்மா சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓட்டுறது, இதுக்கெல்லாம் வண்டியை பறிமுதல் பண்ண முடியாது. வண்டி எஃப்சி இல்லாமல் ஓடி இருக்கணும், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் ஓடுற வண்டி கண்டிப்பான முறையில் பறிமுதல் செய்யப்படக்கூடிய வண்டி, எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இல்லையா உடனே கைது பண்ணுங்க, அந்த வண்டியை பறிமுதல் பண்ணுங்க, யாரும் கேட்க மாட்டோம். வண்டி இடிச்சு ஆனா செத்து போயிருந்தா உடனே பறிமுதல் பண்ணுங்க, யாரும் கேட்க மாட்டோம். ஆனால் நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோவில் அதை எடுத்து தெளிவாக பார்த்தோமானால், அந்த வீடியோவில் பஸ் போயிட்டு இருக்கு, பரப்புரை பேருந்து, விஜய் அமர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். அதில் அருகில் இரண்டு நபர்கள் பைக்ல வந்துட்டு இருக்காங்க, அதற்கு பக்கத்துல ஒரு இரண்டு நபர்கள் பைக்ல வந்துட்டு இருக்காங்க. அந்த லாஸ்ட் பைக்ல வந்தவங்க ஸ்லிப் ஆகுறாங்க. ஸ்லிப் ஆன ஒரே காரணத்துக்காண்டி பக்கத்து பைக்ல உள்ளவரும் ஸ்லிப் ஆகுறாரு, இவரும் ஸ்லிப் ஆகி லைட்டா அப்படியே விஜயோட பரப்புரை வாகனத்து மீது மோதிடுறாங்க. இதுல பரப்புரை வாகனத்தை ஓட்டின டிரைவர் மேலையும் விஜய் மேலையும் அந்த வாகனம் மேலையும் எந்த தப்பும் கிடையாது. விஜய் அவர்கள் மேல ஓட்டின அந்த ஒரு வாகனத்து மீது எந்த தப்புமே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல எதற்காண்டி வாகனம் பறிமுதல் செய்யப்பட வேண்டும்? வண்டி சும்மா நின்றுட்டு இருக்குது, எவனோ ஒருத்தன் வந்து மோதுறான், மோதினவனை விட்டுட்டு மோது அடி வாங்கியிருக்கும் தெரியுமா, அந்த வண்டியை பறிமுதல் பண்ண எந்த விதத்துல இந்த பறிமுதல் நடவடிக்கை அப்படிங்கிறது அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடக்கிறதுக்கு சமம். ஏன்னா பிரத்யேகமாக பல கோடி ரூபாய் செலவுல உருவாக்கப்பட்ட ஒரு பிரச்சார வாகனம் அது. அவருக்கு சகல வசதிகளோட அவருடைய நடிகர் சகல வசதிகளோட செய்யப்பட்ட ஒரு பேருந்து, வாசகங்கள்லாம் எழுதியிருக்கு, கட்சியினுடைய முழு உருவத்தோட உருவாக்கப்பட்ட அந்த ஒரு பேருந்து, மேலே ஏறி அவர் நடந்துக்கிட்டு ஸ்டைலாக வாக் பண்ணிக்கிட்டு டைலாக்லாம் பேசுற மாதிரி கரெக்டாக வடிவமைக்கப்பட்ட பேருந்து அது. அந்த பேருந்தை பறிமுதல் பண்ணி இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, ஆறு மாசத்துல இன்னொரு பேருந்து ரெடி பண்ண முடியாது. அப்போ சிம்பிளா ஏதாவது வாகனத்துல தான் பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும்.
சீப்பை திருடுனா கல்யாணம் நின்றது, அது சீப்பை திருடுனா கல்யாணம் நிற்காது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது ஒருபடி கீழே தானே வரும் மாற்று வாகனம் ஏற்பாடு பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொன்னாங்க. அதை தான் நான் இந்த வீடியோவில் பேசிட்டு இருக்கேன். ஓகேங்க, நீதிபதி செந்தில்குமார் அவருடைய கருத்தையும் அவர் கூறியிருந்த விஷயத்தையும் மக்கள் கூறியிருந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ என்ன வீடியோ போடணும், இதை பற்றி பேசுங்க அப்படின்னாலும் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் பேசுவேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதை இந்த வீடியோவை இத்துடன் முடிச்சுக் கொள்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.